ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும், நீங்களும் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சித்திரை முதல் நாள், அதாவது வந்து தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து உங்க உங்களுக்கு அனைவருக்கும் நம்ம வீடியோ பார்க்குற பார்க்க பார்க்கக்கூடிய பார்க்காத அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வந்து சித்திரை, அதாவது தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது. சித்திரை புத்தாண்டில் குரோதி வருடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. அதாவது சித்திரையில பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதமே வந்து ஒரு தனித்துவமான மனம் மாதம். சித்திரையே வா அப்படின்னு சொல்லி மக்கள் மனதில் மகிழ்ச்சியை பதிக்கவா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, வாங்க சித்திரையோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ் மாதத்துல சூரிய மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழர்களது காலக்கணிப்பு முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மாதங்கள்ல சித்திரை மாதம் வந்து முதல் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து அதோட பயணத்தை கிழக்கிலிருந்து ஆரம்பிக்கும் நாள் தான் வந்து சித்திரை. அதாவது சூரியன் வந்து முதன் முதலா வந்து கிழக்கிலிருந்து ஆரம்பிக்கிற நாள் தான் வந்து சித்திரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சித்திரை அப்படின்னு சொல்லி சித்திரை ஒன்னாம் தேதி அப்படின்னு சொல்றாங்க. சித்திரை மாதம் பிறந்ததுமே இளவேநீர் காலம் அப்படின்ற வசந்த காலம் வந்து தொடங்குது. ரியலி ரியலி உண்மைதான். இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல வந்து மழை பெஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உம் வசந்த காலம் வந்து தொடங்குது. வசந்த காலத்துல பார்த்தீங்கன்னா மா மரத்துல வந்து அப்படியே துளிர் விட்டு உம் தலையை கொழுந்து விட ஆரம்பிக்கும். மலர்கள், அதாவது பூக்கள்லாம் வந்து பூத்து குலுங்கும். வேப்பம்பூவெல்லாம் வந்து பூத்து குலுங்கும். நான் ரியலி உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில் வந்து வேப்ப மரம் இருந்துச்சுன்னா போய் பாருங்க, பூ வந்து பூத்து குலுங்கும். இப்போ இதெல்லாம் வந்து சித்திரை ஒன்று பிறந்ததுக்கு அம்சமாக வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. குரோதி வருடத்துல வந்து நமக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன நல்ல பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதையும் நான் சொல்கிறேன் வாங்க. குரோதி வருடம் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் தான் வந்து சித்திரை ஒன்றில் வந்து பிறக்குது பிறக்குது. ஆங்கில ஆண்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு அப்படி வந்து சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபவ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லது விபவியல் தொடங்கி அனுஷிய வரை அறுபது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுபது வருடங்கிறது வந்து வெண்பா அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. இடைக்காரர்கள் சித்திரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ஆண்டுகள்ல முப்பத்தி எட்டாவது இது முப்பத்தி எட்டாவது ஆண்டா இருக்கிறது தான் வந்து குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உம் சோபகிருத வருடம் வந்து லாஸ்ட் இது வந்து இன்னைக்கு இன்னைக்கியோட பார்த்தீங்க அப்படின்னா சோபகிருத வருடம் வந்து இன்னைக்கு, which means நான் வந்து வீடியோ ரிலீஸ் பண்றது வந்து சித்திரை ஒன்று அன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணுவேன். அதுக்கு முதல் நாள் தான் வந்து சோபகிருத வருடம். இது வந்து சோபகிருத வருடம் வந்து இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சோபகிருத வருடம். வீடியோ ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
இது வந்து சோபகிருது வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு எட்டு பத்து வரைக்கும் வந்து துலா லக்கணத்துல வந்து இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சனி ஓரையில முடியுது. குரோதி சோபகிருது வருடம் வந்து சனி ஓரையில முடிஞ்சிருது. குரோதி வருடம் புத்தாண்டு வந்து பிறக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பூமி வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஆகும். ஆறு மணி நேரம் பதினோரு நிமிஷம் நாற்பத்தி எட்டு நொடி வந்து ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வருடத்துல இந்த அழகு அளவு சூரியன் வந்து மேச ராசியில பிர பிரகாசிக்கும் போது தொடங்கும் ஆண்டுதான் வந்து மீ சூரியன் மீன ராசியிலிருந்து வெளியேறும் போது முடிகிறது. ஆகவே தமிழ் வருடத்துல பாத்தீங்க அப்படின்னா கால அளவு சீரா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சித்திரை மாதத்துல தொடங்கும் போது பாத்தீங்கன்னா சூரியன் வந்து மேச ராசியில ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முடியும் போது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில முடியும் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த நாள் தான் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிடுறதுக்கு உகந்த நேரம் என்ன, இந்த குரோதி வருடத்துல சாமி கும்பிடுறதுக்கான உகந்த நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பிறப்புல பாத்தீங்க அப்படின்னா சித்திரை திங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு, அதுவும் மங்களகரமான நாள்ல திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னாம் தேதி சித்திரை திங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அந்த அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில ஏழரை டு எட்டரை வரைக்கும் சாமி கும்பிட்றதுக்கு நல்ல நாள் அப்படின்னு சொல்லி சொல் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சித்திரை ஒன்று எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று பிறப்பதற்கு முன்னாடி நாளே வந்து இரவு சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு கோலமிட்டு மா பலா வாழை இதெல்லாம் வச்சு முக்கனிகள் வச்சு நெல் நகைகள் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் மங்கள பொருட்கள் எல்லாமே வந்து தாம்பூலத்தட்டில் வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிகாலையில் எந்திரிச்சதையுமே மூத்த பெண்மணி எழுந்து குளித்து புத்தாடை ட்ரெஸ் போட்டுட்டு விளக்கேற்றி வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்க எல்லாத்தையும் எழுப்பி கண் மூடி நிலையில சுவாமியை வந்து அழைத்துக்கிட்டு போய் கண் திறக்க சொல்லி பூஜைக்குரிய தெய்வமான பூஜையில வச்சிருக்க மங்களகரமான பொருட்களை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால வந்து மகிழ்ச்சி பொங்கும், மங்கள பொருட்கள் செழித்து பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அறுசுவை உணவு, வாழ்க்கை உணவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தினத்துல பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு வந்து என்னென்ன படைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு இதெல்லாம் வந்து படைப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கசப்பு அப்படின்னா பாகற்காய், வேப்பம்பூ இதெல்லாம் வந்து படைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர்ல பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து கம்மங்கூழ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து சாமிக்கு வந்து இது பண்ணுவாங்க. அடுத்து வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது இதெல்லாம் வந்து இருக்கு. இது வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக போடுறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அனைவருக்கும் இன்னொரு ஒன் செகண்ட் திரும்பவும் சொல்லிக்கிறேன், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் சிறப்பாக கொண்டாடுங்க. நல்லா அவங்க அவங்க குலதெய்வ கோவில், அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. Take care.